சின்ன சின்ன சுவீனியர்ஸ் கடை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பேக்ஸ் 6 யூரோவாம். அதாவது Paris ஈஃபில் டவர் உங்களோட நாட்டோட ஞாபகத்துக்கு. இது ஒரு சின்ன பிளேட் 1 3 euro, 4 10 euro. Caps, bag, T-shirt, shawl 1 12 euro. இது வந்து இந்த ஷால், மற்ற நெப்கின் மேசைக்கு விற்கிறது கூட மழை கூட கூட அவங்களோட சுவேனியரில் அடிச்சிருக்கிறாங்க. பேக்ஸ், கேப்ஸ் இருக்குது. Paris டிஷர்ட் இருக்குது. இது நிறைய சுவேனியர். இந்த மேக்னெட்ஸ் 1 2 யூரோ. மணி சேஞ்ச் Mona Lisa. இது டேபிளில் கீழே வைக்கிற plastics post cards. I love Paris bags. நிறைய சுவீனியர்ஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வர டூரிஸ்டர் அவங்களோட ஞாபகத்துக்கு ஏதாவது ஒரு சாமானை வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த மேக்னட்ஸ், ஃப்ரிட்ஜில் விட்டுற மேக்னட்ஸ், டிஷர்ட், கேப்ஸ், ஃப்ளாக்ஸ் அப்படின்னு நிறைய சுவீனியர்ஸ் இருக்குது.
நானும் ஏதாவது ஒரு ஞாபகத்துக்கு வாங்கிட்டு போகிறது தான் யோசிக்கிறேன். இன்றைக்கு இல்லை, எனக்கு ஒரு டைம் இருக்கிறதாலே முதல்ல நான் எங்களோட வீடியோ அதில் முடிச்சுட்டு ஷாப்பிங்குன்ற ஒரு நாள் இருக்குது, அன்றைக்கு வந்து ஞாபகத்துக்கு நாங்கள் வாங்கலாம். காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க என்னென்னு சொன்னால் இந்த ஒரு bridge ஒன்று இருக்குது. இந்த பிரிட்ஜை சுற்றி வர இப்படியே தான் ஃபுல்லாக சுவேனியர்ஸ் விற்கிற கடைகள் தான். நான் இந்த இடத்தை உங்களுக்கு ஒரு காட்டுறேன். இதே மாதிரி மற்ற பக்கமும் சுவேனியர்ஸ் ஷாப் தான். நீங்கள் இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்து நீங்கன்னா உங்களோட ஞாபகார்த்தமாக சுவேனியர்ஸ் அதுகள் வாங்கிட்டு போகலாம். ஸோ நான் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட்டை ஒருக்கா நடந்து காட்டிட்டு அதில் ஒரு பாலம் இருக்குது, அந்த பாலத்தையும் காட்டிட்டு உங்களுக்கு நான் மற்ற இடம் போகிற காட்டுறேன். இன்றைக்கு என்னவோ தெரியலை, நிறைய சுவேனியர்ஸ் கடை மூடி வச்சுருக்கிறாங்க. நார்மலாக இது எல்லாமே சுவேனியர்ஸ் கடைகள் தான். ஸோ இன்றைக்கு க்ளோஸாக இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ், கஃபே அப்படின்ட்டு ஃபுல் பிஸியான ஒரு ஏரியா தான். இப்போ நான் கடக்க போகிற இந்த பாலம் செயின் நதின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் இந்த நதி. நான் உங்களுக்கு அந்த நதியை காட்டுறேன். எங்களுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்குது, இந்த நதியில் ஒரு போட் டூர் ஒன்று போகிறதுக்கு. இதுதான் அந்த நதி கைஸ், இதுதான் அந்த நதி, இதுதான் செயின் நதி. ஈஃபில் டவர் வந்து அந்த கோர்னரில் இருக்குது. இதில் ஒரு சர்ச்சிட முகப்பு தெரியுது பாருங்க. இதுதான் அந்த பேர்னா எரிஞ்ச கிட்டடியில் எரிஞ்ச ஒரு சர்ச். ஸோ இந்த இடங்களை சுற்றி தான் இந்த செயின் நதி ஓடுது. இந்த செயின் நதியில் ஒரு போட் டூர் ஒன்று இருக்குது. கூடுதலாக அந்த போட் டூரையும் எடுக்கிறதுக்கு பிளான் ஒன்று இருக்குது. நான் அதையும் உங்களுக்கு ஏழுமான அளவு இந்த டூர் போகிற நேரம் ட்ரை பண்ணுறேன். அந்த போட் டூர் போகிறதுக்கு நீங்கள் பாரிஸுக்கு வந்தீங்கன்னா நடந்து தான் போகணும் இல்லை, இந்த மாதிரி பஸ் டூரும் இருக்குது. பிக் பஸ் paris அப்படின்னு இருக்குது. இதில் நீங்கள் டிக்கெட் எடுத்துனீங்கன்னா உங்களை இந்த பாரிஸில் இருக்கிற முக்கியமான இடங்களுக்கு அவங்க உங்களை சுற்றி காட்டுவாங்க. ஸோ உங்களுக்கு நேரில் நீங்கள் இருந்தபடியே எல்லா இடத்தையும் பார்க்கலாம். இல்லை நடந்து தான் போகணும், நடந்து போய் பார்க்கணும் விருப்பமானாக்கள் நடந்து போய் பார்க்கலாம்.
அங்கே ஒரு பாலம், அதாவது இந்த நதி ஃபுல்லாக இந்த பில்டிங்ஸ், இந்த சர்ச், இப்படி முக்கியமான டூரிஸ்ட் ஏரியாக்களை சுற்றி தான் நீங்கள் பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஈஃபில் டவர் அந்த மேல் பகுதி தெரியுது. இதை சுற்றி வர இது என்ன செய்யும், இந்த போட் வந்து இந்த நதியை சுற்றி உங்களுக்கு சுற்றி காட்டும். அதுதான் அந்த சார்ஜ் பாலம் உண்டு. ஏதோ ஒரு பாலம் இப்படியே இதை சுற்றி பாலமாக தான் இருக்குது. நாங்கள் ஏதாவது ஒரு பாலத்தில் நடந்து போய் அடுத்த கரைக்கு போய் சேரலாம். இது லைவாக வந்து இப்போ உங்களுக்கு ஒரு ட்ராயிங் வரைஞ்சி கொண்டிருக்கிறாங்க. அதாவது அந்த இவர் எதை பார்த்து வரைகிறாருண்டா, இதில் இந்த முகப்பை பார்த்து தான் வரைகிறார். ஆக்சுவலாக அப்படியே அதே மாதிரி இருக்குது. நிறைய பெயிண்டிங் யூஸ் பண்ணுறார். இது இவ்வளோ நேரம் இவர் வரைஞ்சது. இப்படி நிறைய கலைஞர்கள், ட்ராயிங் செய்கிறவங்க, சின்ன சின்ன டேலண்டான ஆட்கள் இந்த பாரிஸில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அவங்களோட டேலண்ட்டை வந்து இங்கே வர டூரிஸ்ட்டுக்கு செஞ்சு காட்டி வெளிப்படுத்தி ஏதாவது ஃபண்ட் எடுக்கலுமாண்டு அவங்க அதை ஒரு தொழிலாகவே செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஓகே கைஸ், இப்போ நீங்கள் இதில் பார்க்குறீங்க, இதில் ஒரு போட் ஃபுல்லாக ஆட்கள் மேலே இருக்கிறாங்க. கீழே கஃபே, ஸ்நாக்ஸ் அப்படி அந்த இடம் அந்த ரெஸ்டாரண்ட் மாதிரியும் இருக்குது. இந்த போட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த நதியை உங்களுக்கு ஃபுல்லாக அவங்க சுற்றி காட்டுவாங்க. சாரி, நதியில் போய் இந்த இடத்தை சுற்றி காட்டுவாங்க. ஸோ நாங்கள் இந்த கரையில் இந்த பக்கம் இருந்து இந்த பாலத்தால் இப்போ மற்ற பக்கத்துக்கு போய் கொண்டு இருக்கிறோம்.